maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதியில் மாற்றமில்லை, வெளியான தகவல். எமது நிலம் எமக்கு வேண்டும், காணிகளை விடுவிக்குமாறு கோரி திருமலையில் போராட்டம். யாழில் 40 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்பு. மாகாண சபை தேர்தல் சட்ட திருத்தத்திற்கான தனிநபர் பிரேரணை குறித்து சாணக்கியன் உறுதி. பிரதமர் ஹரிணியின் ஆடை வெடித்தது சர்ச்சை. தம்முடன் இணையாத தமிழ் கட்சிகளை உதிரை கட்சிகள் என விமர்சித்த சுமத்திரன். தென்னிலங்கை அதிர வைக்கும் துப்பாக்கிச்சூடு, இரவு ஒருவர் படுகாயம். மனைவியை தீ வைத்து எடுத்துச் சென்ற கணவன் 10 வருடத்திற்கு பின்பு கைது. கனடாவில் இந்த கோவில் மீது தாக்குதல், வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதியில் எந்தவித மாற்றமும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கருத்துரைத்த அவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake மேலும் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை சம்பூர் பகுதியில் அரசு பொறிமுறைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு கோரி திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் சம்பூர் சூரிய மின் சக்தி நிலையம் வெதுர கடற்படை முகாமுக்காக சுவீகரிக்கப்பட்ட மக்களின் காணிகளை 2007ஆம் ஆண்டு அரசு உடைமையாக்கப்பட்ட காணிக்கான உறுத்துடைமையை மக்களுக்கு வழங்குமாறு கோரியும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எமது நிலம் எமக்கு வேண்டும், பறிக்காதே பறிக்காத வாழ்வாதார நிலங்களை பறிக்காதே, சம்பூர் விதுர கடற்படை சுவீகரிக்கப்பட்ட காணிகளை மீள கையளியுங்கள் உள்ளிட்ட பல வாசகங்களை ஏந்தி மக்கள் கோஷங்களிட்டு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு சென்று கிழக்கு மாகாண ஆளுநரின் பொதுமக்கள் தொடர்பாடல் உத்தியோகத்தரிடம் மகஜர் ஒன்றினை கையளித்த பின்னர் கவனஈர்ப்பு போராட்டம் நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் முகமாலையில் 40 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் படுக்கையில் சடலமாக இன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குடும்பத்தினர் வேறு இடம் ஒன்றில் வசித்து வரும் நிலையில் தனிமையில் வசித்து வந்து கோணபாலசிங்கம் பெஞ்சமின் போல் எனும் முச்சக்கர வண்டி சாரதியை சடலமாக காணப்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாகாண சபை தேர்தல் நடாத்துவதற்கான சட்ட திருத்தம் மேற்கொள்வதற்கான தனிநபர் பிரேரணை அடுத்த வாரமளவில் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் அறிமுகம் நேற்று யாழில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் நடக்குமா என இப்பொழுது தெரியாது. ஜனாதிபதியை கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலை இப்பொழுது நடத்துவோம், மாகாண சபை தேர்தலை பிறகு நடத்துவோம் என தெரிவித்திருந்தார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக இருந்தால் சட்டத்தில் ஒரு திருத்தம் செய்யப்பட வேண்டும். குறித்த சட்ட திருத்தத்தை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கடந்த நாடாளுமன்றத்தில் ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வந்ததுடன் குறித்த தனிநபர் பிரேரணை மூன்றாம் வாசிப்பும் திகதி குறிப்பிடப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அது அகற்றப்பட்டது. அந்த திருத்தத்தை மேற்கொண்டால் மாத்திரமே தேர்தலை நடாத்த முடியும். இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி குறித்த தனிநபர் பிரேரணையை நான் கொண்டு வரவா என நான் ஜனாதிபதியிடம் வினவினேன். எனினும் அவர் அதனை அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும் என கூறி மறுத்துவிட்டார். அவர் குறித்த வாக்குறுதியை வழங்கி 3 மாதம் கடந்துவிட்டது. ஆனாலும் குறித்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான ஓர் கூட்டத்தில் நான் அமைச்சர் பிமல் ரத்நாயகவிடம் மீண்டும் அதே விவகாரத்தை கேட்டிருந்தேன். அவரும் அரசாங்கம் அதனை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கும் என தெரிவித்திருந்தார். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக மாகாண சபை தேர்தலை இவ்வருடம் நடாத்த மாட்டோம் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். எனவே மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான வாய்ப்பை இவர்கள் இல்லாமல் செய்துவிட்டார்களா எனும் சந்தேகம் எழுகின்றது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனின் ஆலோசனைப்படி குறித்த தனிநபர் பிரேரணையை அடுத்த வாரமளவில் கொண்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளேன். அதற்கு பிறகு அரசாங்கத்துக்கு சொல்வதற்கு எவ்வித நொண்டிச்சாட்டும் இருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய வெளிநாடு செல்லும் போது அணிந்து சென்ற ஆடை தொடர்பில் சர்ச்சை வெடித்துள்ளது. நாட்டின் பிரதமர் பதவி வகிக்கும் ஒருவர் இவ்வாறு ஆடை அணிந்து செல்வது நாடு என்ற வகையில் ஏற்புடையது அல்ல என முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற உயர் பதவிகளை வகிப்பவர்கள் எதைவிடவும் சீரான முறையில் ஆடை அணிந்து சென்றிருந்தால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பிரதமர் ஹரிணியின் ஆடை மற்றும் அவரது எளிமை தன்மை தனிப்பட்ட ரீதியில் தமக்கு பிடிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹரிணி ஆடை அணியும் விதத்தை நான் விரும்புகின்றேன். அவர் சிரித்து மகிழ்ச்சியாக இருக்கும் விதம் எனக்கு பிடிக்கும் என நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உதிரி கட்சிகளான தமிழ் கட்சிகளை புறக்கணித்து இலங்கை தமிழரசு கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran அழைப்பு விடுத்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்களுக்காக அனைத்து உதிரி தமிழ் கட்சிகளையும் ஒன்றாக இணைக்கும் செயற்பாட்டில் பிரதான கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி ஈடுபட்டது. எமது கட்சியின் தலைவர் கீழிறங்கி அந்த கட்சிகளின் தலைவர்களை சந்தித்தார். பலர் இப்படி கீழிறங்குவது சரியா என கேட்டார். இவ்வாறு தம்மை கூட்டு சேர்க்குமாறு அந்த கட்சிகளை வந்து தம்மிடம் கெஞ்சியிருக்க வேண்டும். நாம் நாடாளுமன்றில் மூன்றாவது பெரிய கட்சி. இன்று ஒருவர் இருவரை வைத்துக் கொண்டு இவர்கள் கட்சியை நடாத்துகின்றார்கள். எனவே இவர்களை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எல்பிட்டியவின் உரகஸ்மான் ஹந்திய பகுதியில் நேற்றிரவு 8 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மக்கள் நடமாட்டமில்லாத பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்த ஒருவரை குறிவைத்து முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினர் இந்த தாக்குதலை நடாத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூடு நடந்து வந்த குழு வீட்டில் இருந்த நபரிடம் வாள் கேட்டதாகவும் அந்த நேரத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த வீட்டில் இருந்த நபர் எல்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக சிகிச்சைக்காக கராப்பிட்டிய போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர் பெலிகஸ்வெல பகுதியைச் சேர்ந்து 58 வயதுடைய திருமணமானவர். சம்பவம் தொடர்பில் உரகஸ்மன் ஹந்திய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகா பமுனுகம பொபுதுகம பிரதேசத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி தனது மனைவியை தீ வைத்து எரித்து கொலை செய்துவிட்டு பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த கணவன் பல ஆண்டுகளுக்கு பின்னர் பமுனுகம போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சந்தேக நபர் குடும்ப தகராறு காரணமாக கடந்த 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி தனது மனைவியை தீ வைத்து எரித்து கொலை செய்துவிட்டு பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் சந்தேக நபருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். பின்னர் சந்தேக நபருக்கு எதிராக வத்தளை நீதிமன்றில் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பமுனுகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் தெஹிவளை பிரதேசத்தில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாணந்துறை மோதிரவில பிரதேசத்தைச் சேர்ந்த 55 வயதுடைய கணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பமுனுகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் கிரேட்டர் டொரண்டோ பகுதியிலுள்ள ஸ்ரீகிருஷ்ணா பிருந்தாவனம் கோவில் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கோவில் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய மர்ம நபர்களை அந்நாட்டு போலீசார் தேடி வருவதாக மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக அருகில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்ததில் 2 நபர்கள் கோவிலுக்கு சேதம் ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சந்தேகிக்கப்படும் நபர்களின் புகைப்படங்களை கனடா போலீஸ் தற்போது வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.